நாம் இந்த காணொளியில் அட்டவணையை பயன்படுத்தி எப்படி தீர்வு காண்பது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஓர் உயிரியலாளர் தேனீயின் தேன் உற்பத்தியை 3 வகையாக பிரித்து 3 மாதிரிகளை வைத்து ஆய்வு செய்கிறார். நீர் மற்றும் சர்க்கரை பானம் எப்படி பாதிக்கிறது என ஆராய்கிறார். முதலில் 40% சர்க்கரை உள்ள 2 லிட்டர் ஏ பானத்தை எடுத்துக்கொள்கிறார். இதை இப்படி எழுதலாம். அட்டவணைப்படுத்தி பிறகு தீர்வு காண்போம். பான அளவு கட்டத்தை எழுதிக் கொள்வோம். அடுத்து கட்டத்தில் சர்க்கரையின் சதவிகித அளவை சொல்வோம். அடுத்து சர்க்கரையின் நிஜ அளவை சொல்வோம். இந்த முதல் பானம், பானம் ஏவை 2 லிட்டர் எடுத்துக்கொள்கிறார். பானம் ஏவில் 40% சர்க்கரை உள்ளது. முதல் கட்டம் எந்த பானத்தை பற்றி பேசுகிறோம் என்பதாகும். பானம் ஏ, இதை அவர் 2 லிட்டர் எடுக்கிறார். அதில் 40% சர்க்கரை உள்ளது. 2 லிட்டரில் உள்ளபடியுள்ள சர்க்கரையின் அளவை அறிய 2 லிட்டரை 40%, அதாவது 0.4 பெருக்க வேண்டும். பெருக்கல் குறி எக்ஸிற்கு மாறாக புள்ளி வைக்கிறேன். ஆங்கிலத்தில் எக்ஸ் என்று தவறாக புரிந்து கொள்ளாமல் இருக்க. 2ஐ 0.4 பெருக்கினால் கிடைப்பது 0.8 லிட்டர். 2 லிட்டரில் 0.8 போக மீதி 1.2 லிட்டர் நீர். 2 லிட்டரில் 0.8 லிட்டர் சர்க்கரை என்பது 40% சர்க்கரை. இப்பொழுது 1.2 லிட்டர் பானம் பியை சேர்க்கிறார். 2 கூட்டல் 1.2 சமம் 3.2 லிட்டர். இது புதிய பானம் சி. சியை தேனீக்கள் விரும்புகின்றன என்கிறார் அவர். இவ்விரண்டையும், அதாவது ஏ கூட்டல் பி, ஒன்றோடொன்று சேர்க்கும் பொழுது கிடைப்பது பானம் சி. எவ்வளவு பானம் சி கிடைக்கிறது? 2 கூட்டல் 1.2 சமம் 3.2 லிட்டர் பானம் சி கிடைக்கிறது. இது 25% சர்க்கரை உள்ள பானம். இதில் உள்ள சர்க்கரையின் அளவு நமக்கு தெரியும். ஏனென்றால் 3.2 லிட்டர் பானத்தில் 25% சர்க்கரை அல்லது கால் பங்கு சர்க்கரை, அதாவது 0.8 லிட்டர் சர்க்கரை உள்ளது.
இது 0.8 லிட்டர் சர்க்கரை. இதை கட்டத்தில் எழுதியாகிவிட்டது. அதுதான் சர்க்கரையின் அளவு. இதுவே 25% சர்க்கரை. இந்த சர்க்கரை பானம் சி 3.2 லிட்டர். இப்பொழுது பானம் பியில் உள்ள சர்க்கரையின் அளவு சதவிகிதத்தில் எவ்வளவு என தெரிய வேண்டும். இந்த சதவிகித அளவை எக்ஸ் என்போம். அதை கட்டத்தில் எழுதுவோம். எக்ஸ் சதவிகிதம் என்பதை தசம முறையில் உள்ளதாக கொள்வோம். எவ்வளவு சர்க்கரை இதில் உள்ளது? பியில் உள்ள சர்க்கரை தசம முறையில் 1.2 பெருக்கல் எக்ஸ் அளவில் உள்ளது. 1.2 எக்ஸ் ஆல் பெருக்க வேண்டும். இது பற்றி சற்று யோசிப்போம். ஏவில் 0.8 லிட்டர் சர்க்கரை உள்ளது. பானம் பியில் உள்ள சர்க்கரையை ஏவில் சேர்த்தும் சியில் 0.8 லிட்டர் சர்க்கரை தான் உள்ளது. ஆக பியில் உள்ள சர்க்கரையின் அளவு பூஜ்ஜியத்திற்கு சமம். இங்கு ஒரு சமன்பாட்டை அமைப்போம். 0.8 கூட்டல் 1.2 எக்ஸ் சமம் 0.8 என்று எழுதுவோம். சமன்பாட்டின் இரு பக்கத்திலிருந்தும் 0.8 கழித்து விடுவோம். அப்பொழுது நமக்கு கிடைப்பது 1.2 எக்ஸ் சமம் 0. ஆக எக்ஸ் சமம் 0. இந்த கட்டத்தில் எக்ஸிற்கு பதில் 0 என இருக்க வேண்டும். பியில் சர்க்கரை இல்லை. பியில் இருப்பது 1.2 லிட்டர், அதாவது 1.2 லிட்டர் நீர் மட்டுமே. பி பானத்தில் சர்க்கரையே இல்லை. பி பானத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சுழியனே.